10 நிமிஷத்தில் ஏதாவது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லை டின்னர் ரெசிபி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரவா உப்புமாவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ வெறும் ரவா இல்லைங்க, இது கோதுமை ரவா உப்புமா தாங்க. ஸோ ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி கூட, செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். நான் ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு சம்பா ரவையை எடுத்திருக்கேங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சு நல்லா ஹீட் ஆனது இந்த ரவையை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம் ஃபஸ்ட்டு. ஸோ லைட்டாக வாசம் வர வரைக்கும் வறுத்து நம்ம எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், லைட்டாக ஆறட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். நம்ம இதில் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஸோ அதனால் குக்கரில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா உளுந்து கடுகு சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லைட்டாக பொரியட்டும். இது கூடவே வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பையும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி செய்கிற குவான்டிட்டி பார்த்திங்கன்னா 3 பேர் அளவுக்கு செய்ய போகிறேன். ஸோ டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், செய்கிறதும் டக்கு செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு போதுமானதாக இருக்குங்க. ஸோ லைட்டாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா நீள வாக்கில் நல்லா பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது வெங்காயம் லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதோட பச்சை வாசனை போகட்டும். ஸோ உங்கள்கிட்ட இருக்கிற காய்களை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கேரட் இருந்ததுன்னு நினச்சேன், பட் வீட்டில் பார்த்தீங்கன்னா கேரட் இல்லை. அதனால் கொஞ்சம் போல் பீன்ஸ் மட்டும் இருந்ததுங்க, அதை மட்டும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட வந்து காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜ்லேயே வந்து கொத்தமல்லி இல்லைன்னா புதினா ரெண்டுமே சேர்த்துங்கனாலும் ஓகே, இல்லை ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சேர்த்தா கூட ஓகே. நான் இன்றைக்கி கொத்தமல்லியை தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு லைட்டாக இதை எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே வந்து நம்ம உப்பு சேர்த்தோன்னா அந்த பீன்ஸ்லலாம் அந்த உப்பு டேஸ்ட் வந்து நல்லா கொடுக்கும். அதனால் நம்ம இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துட்டு இந்த தக்காளி மசிஞ்சு வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம், நம்மளோட விருப்பம். ஸோ தக்காளி நல்லா மசிஞ்சிடுச்சு, கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடுச்சுங்க. நான் வந்து ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு வந்து சம்பா ரவையை எடுத்துருந்தேன். அதனால் 3 பங்களவுக்கு தண்ணியை வந்து சேர்த்துக்குங்க. எதில் வந்து மெஷர்மெண்ட் பண்ணோமோ அதே அளவில் வந்து நம்ம மெஷர்மெண்ட் பண்ணிக்கணும் தண்ணியையும். ஸோ 3 கிளாஸ் அளவுக்கு நான் வந்து தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது கூடவே நம்ம வறுத்து வச்ச அந்த சம்பா ரவையையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே செக் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 2 விசில் வந்துச்சுன்னா போதும். ஸோ ப்ரெஷர் வந்து அதிலேயே இருந்து நல்லா ப்ரெஷர் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக குயிக்காக செஞ்சு முடிச்சிடக்கூடிய இந்த சிம்பிளான ரெசிபி ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. ஸோ ஃபைனலாக கொஞ்சம் போல் கொத்தமல்லியும் சேர்த்துருக்கேன். ஸோ நல்லா எடுத்து ஓப்பன் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு. ஸோ தண்ணி கொஞ்சம் கூட இல்லை, கீழேயும் அடி பிடிக்கலை, அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஸோ அவ்வளோதாங்க, 10 நிமிஷத்தில் இந்த ரெசிபி செஞ்சு முடிச்சிடலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சரி, இல்லை நைட்டு டின்னராகவும் சரி, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள்.